ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? எல்லோரும் சிக்கன் KFC சாப்பிட்ருப்பீங்க, பட் ப்ரான் KFC சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரில. நம்ம இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா ப்ரானை எடுத்து பவுலில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதில் சிக்கன் பொடி, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கர்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு பவுலில் வந்துட்டு மைதா மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மைதா மாவு போட்டுட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சோண்டு சிக்கன் பொடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம வச்சுருக்க ப்ரான் இருக்குல்ல, அந்த ப்ரானை எடுத்து அந்த மைதா மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம மைதா மாவுலேயே டிப் பண்ணி டிப் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அடுப்பில் எப்பயும் போல் ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அது வந்து ஹெல்த்தியானதே இல்லை. பட் வீட்டில் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் ஓகே தான். இதுவுமே ஹெல்த்தி இல்லை தான், பட் ஓகே, நம்ம மனசு திருப்திக்காக எப்போவாச்சும் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து எப்படி கடையில் வாங்குகிறோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எல்லா ப்ரானையும் பொரித்து வச்சுட்டு கெச்சப் கூட நம்ம தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கெச்சப் இல்லாமலே சாப்பிட்லாம், பட் கெச்சப்போடு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.